சாமி, கடவுள், மதம், ஜாதி, பூஜை, புனஸ்காரம், கட்டுப்பாடுகள் இது எல்லாத்தையும் மேலே மனுஷனை மதிங்க. மனுஷனை வந்து வேல்யூ பண்ணுங்க. கற்சிலைகளும் நம்ம பண்ணி கொடுக்குற நிறைய தான தர்மங்களும் நம்மளை வந்து காப்பாற்றாது. நம்மளை காப்பாற்றுறது மனுஷன்தான். ஒரு சிங்கம் ஒரு மனுஷனை காப்பாற்றாது. ஒரு நாயோ பூனையோ எலியோ, ஆனால் மனுஷன் இன்னொரு மனுஷனை காப்பாற்றுவான். ஸோ மனிதர்களை படிங்க, மனிதர்கள்கிட்ட நல்ல உறவில் இருங்க, அன்பு காட்டுங்க. அவங்க வந்து ஒரு எந்த மாதிரியான குணம் கொண்ட மனிதர் அப்படின்னு தெரிஞ்சு அவங்க கூட நல்ல ஒரு உறவில் இருங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டான அப்பா கூட எப்படி இருக்கிறது, அப்புறம் வந்து ரொம்ப அன்பான அம்மாகிட்ட எப்படி இருக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் ஒவ்வொரு குணம் இருக்கும், நேச்சர் இருக்கும். அதை படிங்க, அது அவங்களோட குணம். அந்த குணத்தோடு ஒத்து போகிறது எப்படி அப்படிங்கிற மனிதர்களை வளர்க்குற, மனிதர்களை படிக்கிற கலையை கற்றுக்குங்க. பிஸ்னஸோ லைஃபோ எதுனாலும் வேறு லெவலில் பண்ணலாம்.